அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது சாக்ரடீஸ் எனும் ஓரங்க நாடகம். ராஜா ராணி எனும் திரைப்படத்தில் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் எழுதப்பட்ட ஓரங்க நாடகம்தான் இந்த சாக்ரடீஸ். கிரேக்கத்தின் ஏதென்ஸ் மாநகரில் சாக்ரடீஸ் உன்னையே நீ அறிவாய் என்று அறிவுரை வழங்குகிறார். அப்பொழுது அனிட்டஸ், மெலிட்டஸ் இருவரும் சாக்ரட்டிஸை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்துகின்றனர். நீதிபதி சாக்ரடீஸ் விஷம் தின்று உயிர்விட வேண்டும் என மரண தண்டனை விதிக்கிறார். சிறையில் இருக்கும் சாக்ரடீஸ் தம் மனைவியை எண்ணி பேசுகிறார். கிரிட்டோ என்பவர் சாக்ரட்டிஸை எண்ணி வருந்துகிறார். காவலன் விஷக்கிண்ணத்துடன் அப்பொழுது வருகிறான். விஷமருந்தி சாகும் முறை பற்றி காவலன் கூற சாக்ரடீஸ் கிண்ணத்தை வாங்குகிறார். கிரிட்டோ சிறிது நேரம் கழித்து கூட விஷமருந்தலாம் என சாக்ரட்டிஸிடம் கூறுகிறான். அது அற்ப ஆசை என்று கூறி சாக்ரட்டிஸின் உடல் எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என கிரிட்டோ கேட்க தன் இறுதி பேருரையை நிகழ்த்தி விஷமருந்தி உயிர் துறக்கிறார் சாக்ரடீஸ் என்பதாக இந்நாடகம் முடிகிறது. நாடகத்தின் முதல் காட்சி. சாக்ரடீஸ்: உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய். இந்த கிரேக்கத்தின் புகழ் உலகம் அறியாததல்ல. அதற்காக இங்கே விழுந்திருக்கும் கீறல்களை மறத்தி மறைத்திட முயல்வது புண்ணுக்கு புனுகு தடவும் வேலையை போன்றது. அதனால்தான் தோழர்களே, சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிரம் தாழ்த்தி உங்களை அழைக்கிறேன். அறிவு, அறிவு அகிலத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அதை தேடி பெறுவதற்காகவே உங்களை அழைக்கிறேன். உன்னையே நீ அறிவாய். இந்த உபதேசத்தின் உண்மைகளை உணர்வக உணர்வதற்காகத்தான் உயிரினும் இனியவர்களே உங்களை அழைக்கின்றேன். இந்த நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், ஓடி வாருங்கள். வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால். அறிவாயுதம், அறிவாயுதம், அதுதான் அகிலத்தின் அணையாத ஜோதி. இவ்வாறு சாக்ரடீஸ் கூறும் அறிவுரைகளை கேட்டுக்கொண்டிருந்த மெலிட்டஸ், அறிவாயுதமாம், அனைத்துலகும் அடிபணியும் அஸ்திரமாம், குறுமுறும் எரிமலை, கொந்தளிக்கும் கடல் இவைகளை விட பயங்கரமானவன் இந்த சாக்ரடீஸ். இந்த அறிவாயுதம் கிரேக்கத்திலே தயாராகுமானால் நாமெல்லாம் தலை தூக்கவே முடியாது அனிட்டஸ், என்ன சொல்கிறீர் என்று அனிச அனிட்டஸிடம் கேட்க, மெலிட்டஸ், நாம் கீறிய கோட்டை தாண்டாத இந்த கிரேக்க மக்களுக்கு அந்த கிழவன் அறிவுக்கண் வழங்குவதற்குள் அவனை நாம் அழித்து விட வேண்டும். ஆமாம், அது சரிதான். சாக்ரடீஸ், நீ கைது செய்யப்படுகிறாய். ம் இவ்வாறு முதல் காட்சியில் சாக்ரடீஸ் கைது செய்யப்படுவதோடு நிறைவு பெறுகிறது.
இரண்டாம் காட்சியில் சாக்ரட்டிஸை நீதிமன்றத்திலே நிறுத்துகின்றனர். சாக்ரடீஸ் நாட்டிலே நடமாடக்கூடாத ஒரு ஆத்மா. வார்த்தைகளால் கேடு விளையும் கருத்துக்களை அள்ளி வழங்கி அரசாங்கத்துக்கு விரோதமாக, ஆண்டவனுக்கு விரோதமாக, சட்டத்துக்கு விரோதமாக இளைஞர்களை தூண்டிவிடும் இழிகுணக் கிழவன். சாக்ரடீஸ் ஹம். உடனே நீதிபதி, என்ன சிரிப்பு, என்ன காரணம் என்று கேட்க சாக்ரடீஸ், ஒன்றுமில்லை தலைவா, ஒன்றுமில்லை. ஆத்திரத்திலே அனிட்டஸ் தன்னை மறந்து என்னை பார்த்து கிழவன் என்று கேலி செய்கிறான். ஹம், கேலி செய்கிறான். அதை நினைத்தேன், சிரித்தேன். கடல் நுரை போல் தலை நரைத்து விட்டது எனக்கும் அனிட்டஸுக்கும் இல்லையா சகோதரர்களே? என்ன அனிட்டஸ், உண்மைதானே என்று சாக்ரடீஸ் கேட்க உடனே மெலிட்டஸ், சாக்ரடீஸ், வழக்கும் விசாரணையும் உங்கள் இருவரின் தலையை பற்றியதல்ல, அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் என்று கூறுகிறான். உடனே சாக்ரடீஸ், நன்றி மெலிட்டஸ், மிகவும் நன்றி. ஆனால் ஒன்று, என்ஜான் உடம்புக்கு தலையே பிரதானம் போல் இந்த வழக்கிற்கும் தலைதான் பிரதானம். என் தலையிலே இருந்து சுடர்விட்டு கிளம்பும் அறிவு, அதை அழிக்க கவிஞனாகிய உன் தலையிலே இருந்து புறப்படும் அர்த்தமற்ற கற்பனைகள், அரசியல்வாதி அனிட்டஸின் தலையிலே இருந்து பீரிட்டு எழும் அதிகார ஆணவம், இந்த மூன்றுக்கும் இடையே நடக்கும் மும்முனை போராட்டம், அதன் விளைவுதான் மெலிட்டஸ் இந்த வழக்கு என்று சாக்ரடீஸ் கூற உடனே மெலிட்டஸ், பார்த்தீர்களா, சட்டத்தையும் சபையையும் அவமதிக்கிறான். இப்படித்தான் இளைஞர்களையெல்லாம் கெடுத்தான். உடனே சாக்ரடீஸ், ஒரு கிழவன் எப்படியப்பா இளைஞர்களை கெடுக்க முடியும்? நான் என்ன வாலிபருக்கு வலை வீசும் விலைமாதா, பருவ விருந்தளிக்கும் பாவையா என்று சாக்ரடீஸ் கூற மெலிட்டஸ், ம், மாதரிடமில்லாத மயக்கு மொழி, வாழை வாலிபருக்கு வலை வீசும் வனிதையரும் பெற்றிடாத வசீகர சொல்லலங்காரம், வார்த்தை ஜாலம், அடுக்குத்தொடர், இப்படி பல மாயங்கள் கற்றவர் நீர். சாக்ரடீஸ், மந்திரவாதி என்று கூட சொல்வாய். அன்புள்ள இளைஞனே, ஏதென்சு நகரிலே நான் ஒருவன் மட்டும்தான் இளைஞர்களை கெடுக்கிறேன், அப்படித்தானே? சாக்ரட்டிஸுக்கும் மெலிட்டஸுக்கும் இடையே வாக்குவாதம் நீள்கிறது. யாருமே இளைஞர்களை கெடுக்கவில்லை, எல்லோருமே இளைஞர்களுக்கு நன்மையையே செய்கிறார்கள், என்னை தவிர, அப்படித்தானே? உடனே மெலிட்டஸ், ஆமாம் ஆமாம். <laughs> அத்தனை பேரும், ஏன் ஏதென்ஸ் நகரமே அவர்களை திருத்தும் பொழுது நான் ஒருவன் எப்படியப்பா அவர்களுடைய பாதையை திருப்ப முடியும்? உடனே அனிட்டஸ் சொல்கிறான், ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். சாக்ரடீஸ் சொல்கிறார், ஏன் இப்படியும் சொல்லலாமே, இருண்ட வீட்டிற்கு ஒரு விளக்கு. என்ன மெலிட்டஸ் திகைக்கிறாய்? சபையோர்களே, வாலிபர்கள் என்னை சுற்றி வானம்பாடிகள் போல் வட்டமிட காரணம் என்னுடைய வார்த்தை அலங்காரம் அல்ல, குறையாத கருத்துக்கள், தரம் குறையாத கொள்கைகள், இந்த தரணிக்கு தேவையான தங்கம் நிகர் எண்ணங்கள். நான் அலங்கார மொழியால் மயக்குகிறேன் என்கிறார்களே, அவர்களை நான் கேட்கிறேன், அந்த மொழி எனக்கு மட்டும் சொந்தமல்லவே.
அவர்கள் அதை பேசக்கூடாது என்று நான் தடை போட்டது கிடையாதே. பேசி பார்க்கட்டுமே அவர்களும். ஆம், பேசித் தோற்றவர்கள். ம், பேசித் தோற்றவர்கள். இதையெல்லாம் கேட்ட நீதிபதி, சாக்ரடீஸ், பேச்சை நிறுத்தும், விளக்கம் தேவையில்லை. இந்த நீதிமன்றத்தின் அதிகப்படியான உறுப்பினர்களின் வாக்களிப்பின்படி நீர் விஷம் சாப்பிட்டு மரண தண்டனைக்கு ஆளாக வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறேன். இத்துடன் இரண்டாவது காட்சி முடிவடைகிறது. மூன்றாவது காட்சியில் சாக்ரட்டிஸுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. சிறைச்சாலையில் தன் மனைவியுடன் சாக்ரடீஸ். பார்த்தாயா, பயனற்ற தத்துவ விசாரணையில் காலத்தை கழிக்கிறேன், வீண்வாதம் புரிந்து தொல்லைப்படுகிறேன் என்றெல்லாம் கோபித்து கொண்டாயே, இப்பொழுது பார், உனது கணவன் அகிலம் புகழும் வீரனாக, தேசம் புகழும் தியாகியாக மாறிவிட்டான். அன்புள்ள எக்ஸேந்துபி, நீ மிகவும் பாக்கியசாலி. பணபலம், படைபலம் அத்தனை பலத்தையும் எதிர்த்து நின்று யாருக்குமே பணியாத பெருமையோடு கடைசியாக விழிகளை மூடப்போகும் இந்த கர்ம வீரனுக்கு நீ மனைவி. குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். அவர்கள் பெரியவர்களாக மாறியதும் நேர்மை தவறி நடப்பார்களேயானால் நான் உங்களை திருத்த முயன்றது போலவே நீங்களும் அவர்களை திருத்த முயலுங்கள். நேரமாகிறது, காவலர்கள் கோபிப்பார்கள். நீ போய் வா. கிரிட்டோ, இவர்களை அனுப்பி வை. கிரிட்டோ, உனக்கு தெரியுமல்லவா, இன்றோடு முப்பது நாள் சிறைவாசம் முடிந்து நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நான் விஷம் சாப்பிட்டு சாக வேண்டிய நாள் இதுதான். உடனே கிரிட்டோ, அருமை நண்பா, சாக்ரடீஸ் சொல்கிறார், அழாதே, அதோ வந்துவிட்டது அமுதம். சிறைக்காவலா, இதை என்ன செய்ய வேண்டும், முறைகளைச் சொல் என்று சிறைக்காவலனிடம் கேட்கிறார். சிறைக்காவலன், பெரியவரே, விஷத்தை முழுவதும் குடிக்க வேண்டும். பிறகு இங்கும் அங்கும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். கால்கள் மரத்து போகும் வரையிலே அப்படியே நடக்க வேண்டும். பிறகு உட்காரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு ஜில்லிட்டு கொண்டே வரும். பிறகு படுத்து விடலாம். ஆனந்தமயமான நித்திரை, கனவு மங்கையாலும் கலைக்க முடியாத நித்திரை. சிறைக்காவலா, கொடு இப்படி. உடனே கிரிட்டோ, நண்பா, சிறிது நேரம் பொறுத்து கூட சாப்பிடலாம். சிறைச்சாலையிலே அதற்கு அனுமதி உண்டு. உடனே சாக்ரடீஸ், கிரிட்டோ, உனக்கு மிக மிக அற்ப ஆசை. இந்த விஷத்தை நான் இரண்டு நாழிகை கழித்து சாப்பிடுவதாக வைத்துக்கொள். அதற்குள் என் இருதயம் வெடித்து நான் இறந்துவிட்டால் பிறகு கிரேக்க நாட்டு நீதிமன்றத்தின் தண்டனையை யார் நிறைவேற்றுவார்கள்? புதிய சாக்ரட்டிஸா பிறந்து வரப்போகிறான்? கூடாது கூடாது, இப்போதே சாப்பிட்டு விடுகிறேன். கிரிட்டோ, இந்த விஷம் அழிக்கப் போவது என்னை அல்ல, இந்த உடலைத்தான். உடனே கிரிட்டோ, ஏதென்ஸின் எழுச்சி மிக்க சிங்கமே, எங்கள் தங்கமே, கிரேக்க பெரியாரே, உம்மையும் எம்மையும் இந்த விஷம் பிரிக்கப் போகிறதா? ஐயகோ, நினைக்கவே நெஞ்சு நடுங்குகிறதே. நண்பா, எனக்கு கடைசியாக ஏதாவது சொல்லு. சாக்ரடீஸ், புதிதாக என்ன சொல்லப் போகிறேன்? உன்னையே நீ எண்ணிப்பார். எதையும் எதற்காக, ஏன், எப்படி என்று கேள்.
அப்படி கேட்டதால் தான் இந்த சிலை வடிக்கும் சிற்பி சிந்தனை சிற்பியாக மாறினேன். யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிவிடாமல் உன் பகுத்தறிவால் அதை எண்ணிப்பார். அதைத்தான் உனக்கும் இந்த நாட்டுக்கும் நான் சொல்ல விரும்புவது. விஷம் என்னை அழைக்கிறது. இந்த கிழவன் கிரேக்க நாட்டு இளைஞர்களை கெடுத்ததாக யாராவது உண்மையாக உளமாக நம்பினால் அவர்கள் என்னை மன்னிக்கட்டும். அவர்கள் என்னை மன்னிக்கட்டும். வருகிறேன். வணக்கம். ஏ ஜெகமே, சிந்திக்க தவறாதே. உன்னையே நீ அறிவாய். உன்னையே நீ அறிவாய். வருகிறேன். இவ்வாறு நீதிமன்றத்தின் தண்டனையால் விஷமருந்தி உயிர் துறக்கும் சாக்ரடீஸின் உண்மையான வாழ்க்கையினை ஓரங்க நாடகமாக இயற்றியுள்ளார் கலைஞர் மு. கருணாநிதி. இந்நாடகத்தினை கட்டுரை வடிவில் எழுதும் பொழுது காட்சி ஒன்று, இரண்டு, மூன்று என்று எழுதுவதே சிறப்பாக இருக்கும். இதுவரை சாக்ரடீஸ் நாடகத்தை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.